பத்தாவது ஆண்டை கொண்டாடும் கோகிலாம் ஸ்பெஷல் எடிஷன் விற்பனை கண்காட்சி. கோவையில் பிரபல கோகுலம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள சுகுணா திருமண மண்டப அரங்கில் கோலாகலமாக துவங்கியது. தொடர்ந்து 10வது ஆண்டாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள், நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன.
மேடம், இங்க பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். கோகுலம் ஷாப்பிங்க்கு எல்லாரும் வந்திருக்காங்க. இன்னைக்கு நான் வந்து கோயம்புத்தூர் கிளப் ஆஃப் ஆக்குர்த்தி அப்படிங்கிற ஒரு கிளப்பில் பிரசிடெண்ட்டாக செலக்ட் ஆகியிருக்கேன். அதுக்கு கோகுலம் சார்பாக நம்ம ஹீனா வந்து என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க. இது கோயம்புத்தூர் சுகுணா மண்டபத்தில் 12, 13, 14 தேதிகளில் நடக்குது. இது வந்து இந்த கண்காட்சி வந்து ஒரு 100 ஸ்டால் இதில் இருக்குது. உலகத்துலேருந்து எல்லா பக்கமும் இருந்து, நம்ம ஸ்டேட்டில் எல்லா பக்கம் இருந்து இது வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து நிறைய குடும்பங்கள் வந்து இதில் வருமானத்தை வந்து சம்பாதிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸ்ஸு, என்னென்ன மெட்டீரியல் லேடிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதனால் எல்லாரும் வந்து பார்த்து அவங்கவுங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கோங்க. கோகுலம் நடத்தக்கூடிய ஹீனா அவர்களுக்கு நான் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா 10 இயர்ஸ், இது வந்து 10th year அவங்க பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இன்னும் நிறையா வருடங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து திரும்ப வருஷ வருஷம் நடத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.
Hello all, I'm Samyukta, Director of Twishi Jewels and Lakshmi Jewelry, Pollachi and Udumalpet. I've been a silent follower of Hina's work for the past 10 years. She's such a charm and doing such a great job in bringing together so many unique stalls that has something to offer for every generation, from the kids to ladies and to elders, for everybody. This is happening for the 10th year in residency as well as in